அரசு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்டத்தை துவங்கி வைக்க ஐந்து சிறப்பு விருந்தினர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் திரு விக்ரமராஜா ஐயா பிரசிட் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் திரு காரப்பக்கம் கணபதி அவர்களையும் திரு என் நேஷனல் பிரெசிடென்ட் ஃபெடரேஷன் ஆஃப் ஆல் இண்டியா ரியல் அசோசியேஷன் ரொட்டேரியன் மகிழ் மகாவீர் போத்ரா கோட்ரை டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ஐயா திரு ஞான ஞானசம்பந்தம் ஆர்டிஸ்டன் ப்ரொஃபசர் அனைவரையும் சேர்ந்து இந்த சிறு பிள்ளைகளுக்கு நலத்திட்டத்தை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்ள

தொடர்புடைய குடும்பங்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் ராமு அன்பரசன் அவர்கள் மாண்புமரசன் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல மனித சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்கள் வருகிறார்கள் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்ம குரோளர் சென்றியவர்கள் அவர்களும் வாழ்ந்து சொன்னார்கள் மிக பெருமையாக இருந்தது இந்த நிகழ்விற்கு வருகிறது என்று திறமை சிறப்புகள் பாராட்டுகிறேன் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா நம்முடைய மெட்ராஸ் சிட்டி பிராபரேட்டேஷனுடைய பவுண்டர் ஜெயச்சந்திராவே பிறந்த நாள் இருக்கி பிறந்த நாள் காணுகின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரத்தினுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால பழக்கம் வந்து என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இணைய நண்பர் கேஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் தலைமையில் நடந்தது அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய பேச்சு உண்டு இன்றைக்கு இந்த விழாவின்மை இன்னொரு சிறப்பு என்ன என்றால் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியை சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக்கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவங்களுக்கு இடமே இல்லாமல் முதுகு காட்டுகிற மாதிரி ஐநூறு பேருக்கு அதை மேடையில் வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்துக்கு பசுமை சேர்த்து இருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பது விழா என்று சொல்லுவோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நிபுணர்களே இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக ஜெயச்சந்திரம் அவருடைய கூட்டத்தில் சார்ந்த வாழ்க்கையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் வைத்திருந்தாலும் உழைப்பால்

என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும் திருநெங்குளே திருவம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கர எல்வீ கார்டன் என்று சிங்க பெருமாள் ஊரிலும் அண்டு விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் சென்னை சென்னை மற்றும் தலைநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டி வீட்டுமனைகளையும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதேபோல் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை பெற்றுத் தருவதூடிய வசதியும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பே செய்து பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற

அந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்குது ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமையை வந்து ஒழியப்படும் கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டு இருக்கேன் ரோட்ரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் போனேன் அதில் என்னென்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ண என்னோட இந்த ரோட்ரி ப்ரெசிடென்ஷிப் பீரியடில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணியிருக்கோம் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அதன் மூலியமாக வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் பயன் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்கோம் அட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மலைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சுட்டு

கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் தனக்கென ஒரு கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் பிடிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையிலே நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு இருந்து ஏழாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டி என்ற நிறுவனம் இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் வளமும் மறுக்காது தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனுடைய வரிகளை இங்கே வார்த்தைகளாக பதிவு செய்து வாடிக்கையாள பெருமக்களுக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாட்களை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலன்களையும் வளங்களையும் நாடும் கற்றுக்கும் பல்லாண்டு காலம் ஆட வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன் நன்றி